Hi friends, Pandiyan store episode ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மீனா வந்து பழனிக்கிட்ட கேட்டிருப்பாங்க, அரசியை பார்த்து நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. அதனால நம்ம பழனியுமே சரி ஓகே நான் அரசியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இன்னொரு சைடு நம்ம குமார் வந்து அரசியை வந்து மிரட்டுறாங்க. என்னடி இத்துலோண்டு கத்தியை வச்சு என்னவே மிரட்டுறியா? ஓ உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? இங்கே பாருடி, நீ இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறேன். இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா உன்னுடைய மூட்டை பெட்டி எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு உன் வீட்டுக்கு போகலை, உன்னை அப்படியே நைட்டோட நைட்டாக கொன்னுடுவேன், கொன்று யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு பொச்சிடுவண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரசி வந்து பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. இல்லை குமார், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பேசுகிற மாதிரி பேசவும், பரவாயில்ல நம்மளை பார்த்து பயப்படுறா, இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான், இவளை துரத்தி விட்டுட்டு நம்ம பெரியப்பா பார்த்த பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஏ இங்கே பாருடி அரசி, உனக்கு ஏதோ போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுக்குறேன், நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். உன் முகத்தை பார்க்கவே எனக்கு கடுப்பாக வருது, நான் நினைச்சது எல்லாத்தையுமே நடத்திட்டேன், உங்கள் குடும்பம் அவமானப்படணும்னு நினச்சேன், அது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அரசியோ ஓ ரொம்பவே திமுறா பேசுகிறாங்க அரசி. நம்ம குமாருக்கு கொஞ்சோண்டு பயமாக தான் இருக்குது. நீங்கள் பேசுனதை பார்த்து நான் பயந்துட்டேன்னு நினச்சிங்களா? உங்களுக்கெல்லாம் நான் பயப்படணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, உங்களை ஆட்டி படைக்க போகிறதே நான் தான். இனிமே தானே இந்த அரசியோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க. என் குடும்பத்தை என் கண்ணு முன்னாடியே அழ வச்சுட்டீங்கல்ல, ஊர் முன்னாடி அசிங்கப்பட வச்சுட்டீங்கல்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு ஒரே ஆப்பா வைக்க தான் போகிறேன். நீங்கள் இந்த அரசியோட இன்னொரு முகத்தை பார்க்கல, இந்த அரசியோட இன்னொரு முகம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து பஞ்ச் டயலாக்லாம் பேசுகிறாங்க. என்ன முன்னாடி பயப்படுற மாதிரி நடிச்சாளா? அப்போது நம்மளை பார்த்து இவ பயப்படலையா? இது கூட தான் நம்ம காலம் ஃபுல்லாக குப்பை கொட்டணுமோ அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அரசி சொல்கிறாங்க, இங்கே பார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரசி வந்து கத்துறாங்க, ஆத்தா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ சத்தம் போடுறா? ஏ அரசி வாய மூடுடி, எதுக்குடி பேசுற, எதுக்கு கத்துற, எதுக்கு இப்போ கூச்சல் போடுற, கொஞ்ச நாள் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. யாரா யாராச்சும் அதாவது வந்துருவாங்க அப்படின்றதுக்காக. உடனே அரசி அம்மாச்சி அத்தை அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. உள்ளேருந்து ஏதோ சத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தாவும் உள்ளே வந்து பார்க்குறாங்க. அரசி என்னம்மாச்சி, ஏன் இப்படி கத்துற?
இங்கே பாருங்க அம்மாச்சி, இவங்க என்னை அடிக்க வராங்க, நான் எதுவுமே கேட்கல, எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு தான் கேட்டேன், அதுக்கு என்ன அடிக்க வராங்க. இங்கே பாருங்க அம்மாச்சி, நேற்று வரைக்குமே என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க, ஆனால் இப்போ என்னடானா ரொம்ப கோவப்படுறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அம்மாச்சி. இந்த வீட்லுமே எனக்கு யாரு கூடயுமே பேசி பழக்கம் இல்லை, இப்படி இருக்கிறப்ப இவங்க தானே என் கூட இருக்கணும், ஆனால் இவங்க என்னை அடிக்க வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேற்று வரைக்குமே நான் தான் உயிருன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இப்போ இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட அம்மாச்சி பயங்கரமாக கோவப்படுறாங்க. டேய் குமார், என்னடா இது, எதுக்குடா அரசியை இப்படி கொடுமை பண்ணுற, அவளை பிடிச்சி போய் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அவளை நீ எப்படியெல்லாம் பார்த்துக்கலாம், எதுக்காக நீ அவளை அடிக்க வர, வீட்டை விட்டு எதுக்குடா அவள் போகணும், கல்யாணம் ஆகி ஒரு ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே உனக்கு அவளை பிடிக்காம போயிடுச்சா? டேய் குமார், முன்னாடி மாதிரி இப்படி உதவாம என்னென்னமோ வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்ப, திருட்டு வேலை செய்வ, பொண்ணுங்களை ஏமாத்துவ, அப்படி இப்படின்னு நிறைய வேலையை பண்ணிக்கிட்டு இருந்த. இதுக்கப்புறமாவது நீ திருந்தி ஒழுங்காக பொழைக்கணும், உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, இப்போ முன்னாடி மாதிரியே நீ வெட்டி பையன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்காத. என்ன நான் ஒரு நாளுக்கு நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருக்கலான்னு பார்க்குறியா? கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகலை, இவளை வெளியே முடிக்கிட்டு திரும்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வரலான்னுக்கிறியாடா? இங்கே பார் குமார், இந்த மாதிரியெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, அரசியை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார் வந்து பித பிதன்னு முழிக்கிறாங்க. என்ன இவன் நம்மளவே விட்டா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவா போலவே அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பார்த்து முறைக்கிறாங்க. அரசி இரு இரு, இதெல்லாம் கம்மி தான், இந்த அரசியோட ஆட்டம் இன்னும் ஆரம்பமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி வந்து, அம்மாச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்போது நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருமா, அவன் முன்னாடி பொறுப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு தான் இருந்தான், ஆனால் இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிட்டான்ல, இதுக்கப்புறம் அவன் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பான், அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு இருப்பாம்மா, நீ கவலைப்படாத, அதான் உன் அப்பத்தா நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசியுமே சரிங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. இவன் அரசியை பார்த்த குமார் கண்ணெல்லாம் அப்படியே முட்டை முட்டை பிதுங்கிக்கிட்டு பார்க்குறாங்க. இவ வேற மாதிரி, நம்ம பார்த்த அரசிக்கும் இப்போ பார்க்குற அரசிக்கும் முன்னாடியும் இப்போவும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது, இவ விட்டா நம்மளை சாவடிச்சிருவா போல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே எங்க அப்பத்தாவோ, டேய் குமார், என்னடா அவ்வளவே பார்த்துக்கிட்டு இருக்க, போயிட்டு ரெடி ஆகிக்கிட்டு வா, நீ அரசியை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவ, புதுசாக கல்யாணம் ஆயிருக்குல்ல, எங்கேயாவது போயிட்டு படம் வந்து பார்த்துட்டு ஐஸ்கிரீம் பார்னு அதுக்கப்புறம் என்னவோ சொல்லுவாங்களே பீச்சு, ஆ பீச்செல்லாம் போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குமார் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா பார்த்துக்கிட்டே இருக்க, இதெல்லாம் உனக்கு நான் சொல்லி கொடுக்கணுமா, போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொன்னதுமே நம்ம குமாருமே சரிங்க அப்பத்தா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் நம்ம பழனி வந்து இந்த வீட்டுக்கு வராங்க. பழனி வந்ததுமே அப்போ தான் வாடா பழனி, வா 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 உட்கார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை அம்மா சும்மா தான் வந்தேன். அம்மா அரசி எப்படி இருக்கா, நல்லா இருக்கால்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அவளுக்கு என்னடா அவள் நல்லா தான் இருக்கா, அவளை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன்டா, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்ன கவலை, உனக்கு மட்டும் இல்லை கோமதிக்கிட்டேயும் சொல்லு, நான் அரசியை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், அவங்க யாரும் கவலைப்பட தேவையில்ல, என்ன ஒன்று கல்யாணம் ஏற்பாடு பண்ண கல்யாணம் நின்று போச்சு, அதனால் நிறைய அவமானத்தை கோமதியும் அவங்க வீட்டுக்காரும் கண்டிப்பாக சந்திக்க தான் செய்வாங்க, வேற என்ன பண்ணுறது, நடந்தது நடந்து போச்சு, நீ தான்டா அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க ஆத்தா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரி அரசி எங்கே இருக்கா, நான் அவ கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளதான் ரூமில் இருக்கா பாருடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பழனி வந்து போயிட்டு அரசிக்கிட்ட பேச போகிறாங்க. உடனே நம்ம பழனியை பார்த்ததுமே அரசி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுற மாதிரி பார்க்குறாங்க. அரசிமா எப்படிடா இருக்க, இந்த வீட்டில் உனக்கு ஓகே தானே, இந்த குமார் உன்னை நல்லா பார்த்துக்குவானா, உன்னை நல்லா பார்த்துக்கிறானா அவன், எப்படிம்மா அவனெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த, சத்தியமாக இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, எனக்கு நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே விருப்பம் இல்லை, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டியம்மா, பாவம் மச்சானும் அக்காவும் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க, நிறைய பேர் வரவங்க போகிறவங்க எல்லாருமே மச்சானை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க, உன் பொண்ணு ஓடி போயிடுச்சா, அதுவும் பகையாளி வீட்டுக்கே போயிருக்கு, அதில் என்ன தான் பொண்ணு வளர்த்தியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு மச்சான் உள்ளுக்குள்ளேயே அப்படியே வெந்துட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து அந்த வீட்டோட நிலவரத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அரசிக்குமே ரொம்பவே கவலையாக இருக்குது, மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, இது கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இந்த மாதிரி கஷ்டம் எல்லாம், கண்டிப்பாக இது எல்லாமே சரியாயிடும், இந்த ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்த்து வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா உன் கூட மீனா பேசணும்னு சொன்னா, சரி நீ என் கூட கிளம்பி வா, நம்ம கோவிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் நம்ம சுகன்யாவும் அங்கே தான் இருக்காங்க. சுகன்யா வந்து எங்கள் பழனியை தனியாக கூப்பிடுறாங்க. என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே வாங்க உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கூப்பிடுறாங்க. பழனி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. உடனே சுகன்யா, என்னங்க வீட்டில் எல்லாரும் எம்புட்டு கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் வேலை மட்டும் ரொம்ப நல்லபடியாக நடக்குது இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் பழனிக்கு ஒன்றுமே புரியல. என்ன சுகன்யா என்ன பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைங்க அரசி குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால கோமதி அத்தாச்சி குடும்பமே ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தான் தெரியும். ஆனால் அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்லேயும் நீங்களும் மீனாவும் ஜாலியாக கூத்தடிக்கிறது மட்டும் நிற்கவே நிற்காதுல்ல, உங்களுக்கு உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம். ச்சீ இதெல்லாம் பார்க்கவே என்னால் முடியல, ஏன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோனோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. வேண்டா சுகன்யா, இத்தனை நாளாக நான் பொறுமையாக இருந்தேன், என்னையும் மீனாவையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசாத, உனக்கு கொஞ்சம் கூட நாக்கே கூசலையா, நாக்கில் நரம்பு இல்லைனாலும் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, கொஞ்சமாவது மனசாட்சி வேணும் சுகன்யா. நான் என்ன அவ கூட தப்பாக பேசினேன், சு இது மீனா என் பொண்ணு மாதிரி, இப்படி எங்கள் உறவை கொச்சப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு எனக்கு தெரியும் நீங்கள் என்ன மாதிரி உறவு முறையில் பழகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, முன்னாடியே நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மீனா கூட எதுக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அப்படி என்னத்த நீ பார்த்துட்ட, ஏன் இப்படி உறவை கொச்சப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், காலையில் கூட நீங்களும் மீனாவும் தனியாக கொல்லப்புறம் போயிட்டு பேசலை, எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் இந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் பழனிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஒரு பக்கம் ரொம்பவும் மனசுக்கு கஷ்டப்படுறாங்க, ஏன்னா ஏன் இவ இப்படி புரிஞ்சுக்காம பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு சுகன்யா, நான் நல்ல விதமாகவே சொல்கிறேன், நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் மீனா கூட தப்பான எண்ணத்தில் பேசவே இல்லை, அவள் என் மக மாதிரி. மீனா கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டையுமே நான் அப்படி தப்பான விதத்தில் பேசவே மாட்டேன். எனக்கும் கல்யாணம் நடந்திருக்குல்ல, நீயும் நானும் தானே புருஷன் பொண்டாட்டி, அப்படி இருக்கிறப்ப நான் மற்ற பொண்ணை ஏற எடுத்து கூட பார்க்குவேன்னு உனக்கு தோணுதா? அப்படியே கல்யாணமே எனக்கு நடக்காமல் இருந்திருந்தாலும் இப்படி நான் தப்பான விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டேன், பண்ணவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் ரொம்ப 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 நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து பயங்கரமாக கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. ஏன் சுகன்யா நான் சொல்கிறத நம்பவே மாட்டேங்கிற? ஏங்க நீங்கள் பேசுகிற விதமே சரியில்லை, உங்களை பார்த்தா அந்த மீனா பல்ல பல்ல காட்டுறா, நீங்கள் அவளை பார்த்தா ஜொல்லா விடுறீங்க, இதை எல்லாத்தையும் நான் டெய்லியும் கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், மற்ற நாளில் கூட பரவாயில்ல, இப்போ குடும்பமே துக்கத்தில் உட்காண்ட்ருக்கப்ப உங்களுக்கு நல்லா பொம்பளை சோக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே பழனிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. சுகன்யா, நீ வார்த்தையை அளந்து பேசு, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. என்னவே அடிச்சிட்டீங்களா? அப்போது என்னை விட உங்களுக்கு மீனா தான் பிடிச்சிருக்கா? அப்போது என்ன எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? ஒழுங்கா என்ன எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க, நீங்கள் கட்டின தாலி எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. பழனிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனையில் என்னால் சாப்பிடக்கூட முடியல, இந்த நேரத்தில் நீ என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சுகன்யா, சீ, உன்னை ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தோணுது. போயும் போயும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, என்ன சொல்லணும், பி பின்ன எப்படி இருக்கும்? ஏன் அண்ணனுங்க பார்த்து வச்ச பொண்ணாச்சே நீ, அவங்கள மாதிரி தானே உன் புத்தியும் உன்னுடைய அறிவும் வேலை செய்யும். மூளையே உனக்கு சுத்தமாக இல்லவே இல்லை, நீ எல்லாம் எதுக்கு மனுஷ ஜென்மமாக இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுறாங்க. இங்கே சுகன்யாவோ, என்னை விட உங்களுக்கு மீனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அப்புறம் எதுக்காக நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணீங்களோ தெரியல, ஒவ்வொரு நாளும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த பொட்டலத்தை மடித்து மடித்து கையை கூட உங்களுக்கு தேஞ்சு போயிருக்கும், ஆனால் ஒத்த ரூபாய் எடுத்துகிட்டு வந்து பொண்டாட்டின்னு சொல்லிட்டு ஒரு நாளாவது கொடுத்துருப்பீங்களா? இல்லை வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருப்பீங்களா? அந்த மீனா வந்தால் மட்டும் பல்ல இழிச்சிக்கிட்டு பேசுறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, ஆனால் என்கிட்ட சந்தோஷமாவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்கவும் பழனி சொல்கிறாங்க, இங்கே பார் சுகன்யா, என்னைக்கு நீ என்ன சந்தோஷமாக பேச விட்டுருக்க? உன் பக்கத்தில் படுக்க கூட விட மாட்டேங்கிற, கேட்டால் கொறக்க விடுறேனா? அந்த கொறக்க விடாமல் இருக்கிறதுக்காக நான் எத்தனையோ வைத்தியம் பார்த்தாச்சு, ஆனால் அது நிற்கிற மாதிரி தெரியல, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? என் கூட எப்போவாவது சிரித்து சந்தோஷமாக பேசியிருக்கியா? எப்போ பேச வந்தாலும் ஒரு மாதிரி நாயை துரத்துற மாதிரி தான் கேவலமாக பேசுவேன். அப்படி இருக்கிறப்ப உன் உன்கிட்ட எப்படி நான் சிரித்து பேச முடியும்? நான் பேசுறதுக்கே நீ வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிற. ஏன்னா உனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன பிடிக்கலையா, இல்லை நான் பண அதாவது பணக்காரனா இல்லை அப்படின்றதுனால உனக்கு பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் ஒன்றும் பணப்பேய் ஒன்றும் கிடையாது, நீங்கள் நான் நினச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீ நினச்ச மாதிரினா எப்படி வீட்டில் உள்ளவங்க கூட பேசாமல் இருக்கிறதா? அப்படி பேசுனா அதுக்கு ஒரு கெட்ட பேரையும் பழியையும் சுமத்திடுற. அப்புறம் எப்படி சுகன்யா உன் கூடலாம் நான் வாழவே முடியும்? உண்மையவே உன் எனக்கு உன்னை பார்க்கவே சுத்தமாக பிடிக்கல சுகன்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், என்னை எப்படி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அப்படியே வாக்குவாதம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ தான் அரசி வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. மாமா போகலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்பவே கூப்பிடுறாங்க. உடனே இங்கே அரசி வந்ததுமே சுகன்யாவுமே பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு, அம்மா அரசி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், மாமா தான் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, கோவிலுக்கு போகிறீங்களா?
சரி சரி சரி, நீ குமார் கூட போக வேண்டியது தானே, இவங்க கூட எதுக்காக போகிற, ஏன் மாமா கூடலாம் போகக்கூடாதா என்ன, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு சரிம்மா அரசி நம்ம போகலாம் வா, அப்பத்தா அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே கோவிலுக்கு போயிடுறாங்க. கோவிலுக்கு போயிட்டு பழனி வந்து மீனாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, மீனா நான் அரசியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரிங்க சித்தப்பா நான் இப்போ போய் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே ரெடியாகி கோவிலுக்கு போகிறாங்க. எங்கள் மீனாவை பார்த்ததுமே அரசி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அரசி எதுக்காக இவ்வளோ பெரிய துரோகத்தை நம்ம குடும்பத்துக்கு பண்ண, உன்னால் எல்லாருமே ரொம்பவே தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வரைக்குமே அப் மாமாவும் அத்தையும் ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க, உன்னை உன் நினப்பாக தான் இருக்குது, உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடலான்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவங்க இருந்தாங்க, ஆனால் எல்லாமே போச்சு, உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அத்தை உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் அரசியுமே பயங்கரமாக அழுகுறாங்க. நான் வேணும்னு எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. சரி அரசி நீ அழுகாத, அம்மா நீ லாஸ்ட் வரைக்குமே சதீஷை நீ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் தானே இருந்த, அது மட்டும் இல்லாமல் சதீஷ்கிட்ட நீ லவ் பண்ண விஷயத்தையும் சொல்லிட்ட, அதே மாதிரி நீ அவங்க அவங்க கூட பேசவும் தானே செஞ்ச, அப்புறம் எப்படி நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என்னால் இதை நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசி வந்து உண்மையை சொல்லலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன அரசி யோசிக்கிற, எதுவாக இருந்தாலும் சொல்லு அரசி, அந்த குமார் உன்னை மிரட்டி கூட்டிகிட்டு போனானா, உன் க உன்னை மிரட்டி உன் கழுத்தில் தாலி கட்டினானா, எதுவாக இருந்தாலும் சொல்லு அரசி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பழனியுமே ஆமாம் அரசி எதுவாக இருந்தாலும் சொல்லு, நீ விருப்பப்பட்டு தான் அவங்க கூட போனியா இல்லை உன்னை மிரட்டி வர வச்சானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கேட்க கேட்க அரசி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உண்மையை சொல்கிறதா வேண்டாவா, சொன்னால் வேறு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே பாரு அரசி, என்ன பிரச்சனை அப்படின்னாலுமே நம்ம எல்லாத்தையுமே பார்த்துப்போம், தயவு செஞ்சு என்ன நடந்தது அப்படின்றத நீ சொல்லு அரசி, ப்ளீஸ் அரசி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் அரசி வந்து உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த ஃபோனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம குமார் வந்து கடத்தின இடத்த அவங்க அந்த இடத்த தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க, இங்கே பாருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு நம்ம பழனியும் நம்ம மீனாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற அரிசி, உன்னை அப்போது குமார் வந்து கடத்திட்டானா, அப்போது நீ எல்லார் முன்னாடியும் அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது மட்டும் விஷயம் இல்லை, இன்னும் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அரசி, அப்படி இருந்தாலும் குமார் உன் கழுத்தில் தாலி கட்டி இருந்தாலுமே உன்னை வற்புறுத்தி தானே கட்டினானா, அந்த தாலி நீ பிச்சு எரிஞ்சிட்டு கூட வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசி இருந்துட்டு, இல்லை அண்ணி அப்படியெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அப்படியே நான் அதாவது குமாரோட எண்ணமே என்னென்னா நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும். ஏன் அதாவது நான் வந்து அவங்க கூட ஒரு நைட் ஃபுல்லாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொன்னால் எல்லோரும் தப்பாக நினச்சிக்கிட்டு நம்ம குடும்பத்தை அசிங்கமாக பேசுவாங்கன்றது தான் அவனோட பிளானே. ஆனால் அவன் என் கழுத்தில் தாலியே கட்டல அண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம மீனாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. நம்ம பழனியுமே என்னம்மா சொல்கிற அரசி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமா, அப்போது உன் கழுத்தில் யார் தாலி கட்டினது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவன் தாலியை கொண்டு வந்து காட்டினான். இந்த தாலியெல்லாம் உன் கழுத்தில் நான் கட்ட மாட்டேன், ஆனால் நீயும் உன் குடும்பமும் அவமானப்படணும், உன்னை யாருமே கல்யாணமே பண்ணிக்க கூடாது, கண்டிப்பாக நான் போயிட்டு நீ என் கூட ஒரு நைட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சொன்னாவே போதும், நீ என்ன சொன்னாலும் அவங்க நம்பவே மாட்டாங்க, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை அர்ரோ கெதி தான் கெதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அந்த இடத்துல வந்து இவன் தான் என்னை மிரட்டி கூட்டின்னு போனான், இவன் தான் என்னை கம்பல் பண்ணி என்னை கடத்தி கொண்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க, நம்ம குடும்பத்தை தான் அவமானப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் அவன் வாங்கின்னு வந்த தாலியவே அவனுக்கே தெரியாமல் நானே க என் கழுத்தில் கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லார்கிட்டேயும் நானும் அவங்களும் உண்மையாகவே லவ் பண்ணி விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி நான் சொன்னேன். நான் சொன்ன விஷயம் குமாருக்குமே பயங்கர ஷாக்காக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம மீனாவால் இது எதுவுமே நம்பவே முடியல. அரசி நீ என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியல, சத்தியமாக இப்படியெல்லாம் உண்மையாகவே நடந்ததா? நீ எதுக்காக உன் கழுத்தில் தாலி கட்டிக்கிட்ட? கண்டிப்பாக நீ கட் கட்டாமல் இருந்திருக்கணும், அப்படியே கட்டிட்டு வந்துட்ட ஓகே, இதை எல்லார் முன்னாடி நீ சொல்லி இருந்திருக்கணும், அந்த கல்யாணமாவது நடந்திருக்கலாம்ல, உன் வாழ்க்கையாவது காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை நீ அப்படி கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக உமையாள் அத்தை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிக்கவே மாட்டாங்க, அவங்க பையனுக்கு வேறு பொண்ணை பார்த்துட்டு நான் போய்கிட்டே இருக்கேன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க, எனக்கு தெரியும், இதனால் நிறைய பிரச்சனை வரும், நிறைய அவமானத்தை சந்திக்க வேண்டியதாக வரும்னு சொல்லிட்டு தான் நான் நான் கம்முன்னு என் வாழ்க்கையே போனாலும் சரி, இதனால் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணேன். இது நான் கூட ஒரே ஒரு பேச்சோடு முடிஞ்சிரும், லவ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றதோடு விடு முடிஞ்சிரும். ஆனால் நான் ஒரு நைட் ஃபுல்லாக அவன் கூட இருந்தேன், ஆனால் எங்களுக்குள்ளே எந்த தப்பும் நடக்கவே இல்லை. அப்படி அவன் சொல்லியிருந்தா ஊர் ஃபுல்லாக எவ்வளோ தப்பாக பேசியிருப்பாங்க, எனக்கு கல்யாணமும் நடந்திருக்காது, லாஸ்ட் வரைக்கும் நான் நம்ம வீட்டிலே தான் இருந்திருக்கணும், அதை பார்த்து பார்த்து அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே வந்தேன். நீங்கள் கவலைப்படாதீங்க அண்ணி, கண்டிப்பாக என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், என் வாழ்க்கை போனாலுமே பரவாயில்ல, ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்த்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரியும் அரசி, நீ பிடிச்சி போயெல்லாம் அந்த குமார் கூட போயிருக்க மாட்டே, கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, ஆமாம் எப்படி உன்னை வர வச்சான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே அரசி இருந்துட்டு, எனக்கு பந்தல் அன்னைக்கு அவன் ஃபோட்டோலாம் அனுப்பிவிட்டான். அந்த ஃபோட்டோலாம் ரொம்பவே க்ளோஸாக இருக்கிற மாதிரி அனுப்பிவிட்டான். ஆனால் அந்த மாதிரி க்ளோஸாக நாங்கள் எப்போவுமே ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டதில்லை. அது எல்லாத்தையுமே எடிட்டிங் பண்ணி மாஃபிங் பண்ணி தான் அவன் எனக்கு ஃபோட்டோவே அனுப்பிவிட்டான். என்னை ரொம்ப பயன்படுத்தினான். இந்த ஃபோட்டோவை எல்லாரு எல்லாத்தையுமே கண்டிப்பாக நான் போஸ்டர் அடித்து ஒட்டிடுவேன், மாப்பிள்ளை வீட்டுக்குமே அனுப்பி வைப்பேன். இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே உங்கள் குடும்பத்தை காரி துப்ப போகிறாங்க, கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டே இருந்தான். நானும் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சுகன்யா அத்தைக்கு தான் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ஃபோன் பேசினேன். நேரில் வந்து மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் போனேன். அது மட்டும் இல்லாமல் சுகன்யா அத்தை தான் போ போன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போவுமே நான் போகலன்னு தான் சொன்னேன். ஆனால் அத்தை வந்து இதோடு இந்த பிரச்சனை முடிஞ்சிரும், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நீ பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துட்ட அப்படின்னா இந்த கல்யாணமும் நல்லபடியாக நடந்துரும் அப்படின்றதுக்காக சுகன்யா அத்தையுமே என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு மன்னிப்பு கேட்டேன். ஆனால் அவன் நீ நல்லா வசமாக மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு என்னை அங்கேருந்து கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டான். இதுதான் நீ நடந்ததே. ஆமாம், இந்த விஷயத்த யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க, அம்மா கிட்டேயுமே சொல்லாதீங்க, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இதுக்கப்புறமாவது அம்மாவை கண்டிப்பாக நான் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அரசி, அநியாயமாக உன் வாழ்க்கையை நீ அழிச்சிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, கண்டிப்பாக என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். குமாரும் அந்த அளவுக்கு கெட்டவன் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் என்னை அவன் உண்மையாக லவ்வே பண்ணல, குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக தான் அவன் என்னை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல அண்ணி, கண்டிப்பாக அந்த குமாரை நான் மாற்றி காட்டுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் நீ சொன்னாலும் என் மனசு இதை ஏற்றுக்கவே ஏற்றுக்கல அரசி. உன் வாழ்க்கையை வேறு மாதிரி இருக்க வைக்கணும்னு சொல்லிட்டு உன் அண்ணனுங்களும் உன் அம்மாவும் அப்பாவும் எல்லாருமே ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை பார்த்தியா, உன் வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, அண்ணி நான் ரொம்பவே தைரியமாக தான் இருக்கேன் அண்ணி. அவன் நம்ம குடும்பத்தவே அசிங்கப்படுத்தினான், அதுக்கான தண்டனையும் நான் அவனுக்கு கொடுக்க தான் போகிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்க தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் நீ தைரியமாக பேசினாலும் என் மனசுக்கு சரியில்லை அரசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பழனி இருந்துட்டு, அரசிமா நீ ரொம்ப சின்ன புள்ளம்மா, ஆனால் சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ குடும்பத்துக்காக இவ்வளோலாம் யோசிக்கிற பத்தியா, ஆனால் உன்னை எல்லாருமே அங்கே தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ எம்பிட்டு நல்ல பிள்ளையா இருக்க. உன் அப்பா அம்மாவுக்காக அவங்க குடும்பமானம் டோட்டலாக டேமேஜ் ஆகிடக்கூடாது, காலம் ஃபுல்லாக உன்னை பார்த்து அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவை பண்ணியிருக்க. என்னதான் இருந்தாலும் நீ குமாரை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது தான். பல் கல்யாணம் பண்ணாமல் இருந்து அம் மச்சானும் அக் அக்காவும் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை ஓஹோன்னு இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து போல், கடவுள் எழுதி வச்சுருப்பாங்க, இவ இன்னாருக்கு இன்னார் தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ உண்மையாக போச்சு. கல்யாணம் வரைக்கும் வந்து என்னென்னமோ நடந்து இப்போது உன் நீயும் குமாரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டியதாக இருக்குது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அரசிமா, உன் கழுத்தில் நீயே தானே தாலி கட்டிக்கிட்ட, நீ இப்போ கூட நினச்சா வீட்டுக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம மீனாவுமே அதுதான் சொல்கிறாங்க. ஆமாம் அரசி, சித்தப்பா சொல்கிறதும் கரெக்டு தான், நீ இப்போவே வந்துடு அரசி, அவனா உன்னை பிடிச்சி போய் கூட்டிகிட்டு போகல, உன் கழுத்தில் அவனும் தாலி கட்டலை, நீயே தானே கட்டிக்கிட்டு இருக்க, வா அரசி நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை அண்ணி, கல்யாணம் நடந்தது நடந்தா நடந்ததாகவே இருக்கட்டும், நான் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எல்லாத்தையுமே முடிவு பண்ணி வச்சுட்ருக்கேன் அண்ணி, நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.